El ஸ்ரீ மாத்ரே நகர் ஜெய குருதா ஜெய குரு பிரசாரம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன்கள் ரிசபர் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ராகு கேது எப்போ பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி இருபத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கியப்படி வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த வாக்கியப்படிக்கும் திருக்கணிதப்படிக்கும் கொஞ்ச நாள் தான் வித்தியாசம் சோ அதனால நீங்க கன்ஃப்யூஸே அழைக்க வேண்டாம் ஆனாலும் இந்த உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தே இந்த கேது பயிற்சியுடைய மாற்றங்கள் உறுதியாக தெரியும் ராகு கேது வந்து எப்பவுமே வக்ர கிரகங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு சனி மற்ற எல்லா கிரகமுமே வந்து வக்ர கிரகம்னா ஒரு அஞ்சு மாதம் இத்தனை நாள் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கு இப்போ குருன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாசம் வக்ரத்துல இருப்பாரு இப்போ இதுவே வந்து புதன் சுக்கரன்லாம் கொஞ்சம் நாட்கள் இருப்பாங்க ஆனா எப்பவுமே வக்ரத்துல இருக்கிறது ராகுவும் கேதுமே ஸோ அதனால பின்னோக்கி தான் போவாங்க இவ்வளோ நாளா ராகு வந்து ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்னாம் இடத்துல இருந்துச்சு இப்போ ராகு வந்து மீன இருந்து கும்ப ராசிக்கு அதாவது உங்களுக்கு பதினொன்னாம் இடத்திலிருந்து ராகுவும் கேது வந்து கன்னி இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாம் இடத்திலிருந்து ராகு வந்து பத்தாம் இடத்துக்கும் கேது வந்து நாலாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகுது இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வளர்ச்சி தான் அதாவது நான் வந்து என்னுடைய இதுல வந்து சனி பயிற்சியும் சொல்லியிருக்கேன் குரு பயிற்சியும் வந்து இருக்குது அடுத்தது வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எல்லாமே பழன்கள் தெரியும் இந்த வருஷம் ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் எல்லா பயிற்சியுமே ரொம்ப நல்லா இருக்கு ராகும் பத்தாம் இடத்துல வந்திருக்கனால நல்ல அசுர வளர்ச்சி தான் அதாவது ராகு வந்து எந்த இடத்துல எந்த இடத்துக்கு வராரோ அந்த இடத்த வந்து பிரம்மாண்டப்படுத்தி விடுவாரு கேது வந்து கொஞ்சம் மாத்தி செய்யும் ஆனா பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கேதுவை விட தான் வந்து பல மடங்கா உயர்த்தி விடும் ராகு வந்து யோக காரகன் போகக்காரகன் அப்படின்னு பல பேர் இருக்கு யோகம்னா என்ன உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்னு தேவை இருக்கும் எனக்கு இதுதான் யோகம்னு நீங்க என்ன விஷயங்களை நினைக்கிறீங்களோ அத்தனை யோகத்தையுமே அவர் கண்டிப்பா செய்வாரு ராசியை பொறுத்த வரைக்கும் மெயினா பணத்தை தான் அவங்க யோகமா நினைப்பாங்க பண்ணுவாங்க ஸோ பணம் அப்படிங்கக்கூடிய விதம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு வரும் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களுமே உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது காரிய வெற்றியை குறிக்கக்கூடிய இடம் அது இல்லாமல் நம்ம வந்து தொழிலை குறிக்கக்கூடியது தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்போ தொழிலில் நீங்கள் என்ன காரியங்கள் செஞ்சாலுமே அது வெற்றி தான் தொழிலில் எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலுமே அது சக்ஸஸை தான் உங்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் சாதாரண வெற்றி கிடையாது மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸை கொடுத்துரும் ஒவ்வொரு செய்யும் செய்யும்போது யோசிச்சு நிறுத்தி நிதானமா செஞ்சாலே வெற்றி மேல வெற்றி நூறு டைம் ஒரு எஃபர்ட் போட்டுறீங்கன்னா ஆயிரம் டைம் ஆகும் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை ராகு உங்களுக்கு கேது வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்காரு இது மிக பெரிய லெவல்ல உங்களுக்கு நிறைய சக்சஸ் கொடுக்க போகுது ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பதவி அரசாங்க வீட்டுக்கே வந்திருக்கு சூரியன்கிறது தான் அரசாங்கம் கேது வந்து சூரியனுடைய வீட்டுக்கு தான் வராரு நாலாம் இடம்ங்கிறது அரசியல் பதவி அரசாங்க பதவி இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடம் ஸோ அதனால கவர்மெண்ட் ஜாப்கெல்லாம் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறாங்களோ கவர்மெண்ட் ஜாப்க்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சக்ஸஸுங்க ரிசபர் ராசியில யாராவது இருந்தா சொல்லுங்க அதுக்கு நல்ல பரிகாரமாக நான் சொல்றேன் ஆனால் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு இந்த ராவுக்கு எது இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஒரு நல்ல போஸ்டிங் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் போஸ்டிங்னா என்ன நல்ல போஸ்டிங்கே கிடச்சிரும் மிகப்பெரிய லெவலில் அது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியா இருக்கும் அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல வந்து ராகு வந்திருக்கனால அதாவது பதவி வந்து மேலும் மேலும் உங்களுக்கு உயர்ந்துட்டே போதும் திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது செய்யக்கூடிய வந்து இப்போ ஒரு இடத்துல இடத்துல அதே மாதிரி இன்னொரு பிரான்ச் போடுறது அப்புறம் வந்து டெவலப் ஆகிறது நீங்க செய்யக்கூடிய இது பிஸ்னஸ் வந்து தொழில் வந்து என்னன்னா மேலும் மேலும் வந்து விருத்தி ஆகிறது அதுவும் இல்லாமல் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யறவங்களுக்கு இது ஒரு ரொம்ப சூப்பர் உற்பத்தி சார்ந்த தொழில்களா இருந்தாலும் நல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்க போகுது அதே நேரத்தில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அதே மாதிரி ஆர்ட்டிஃபிஷியல் அதாவது வந்து செயற்கை முறையில் செய்வோம் இல்லைங்களா இப்போ வந்து ஒரு பட்டு அப்படின்னா இயற்கை பட்டு ஒன்று இருக்குது செயற்கை பட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா இந்த மாதிரி செயற்கையாக செய்யக்கூடியது உங்கள் இதில் வந்து ஒரு ரசாயனம் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் தான் இந்த காலத்தில் வந்து ராகுவுடைய காரகத்துவங்கள் இல்லாமல் எந்த பிஸ்னஸுமே இயங்கலை மேக்சிமம் ஆஃப் அப்படிதான் இருக்குது ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில நல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி தொழில் மூலியமா நல்ல வருமானம் காரியங்கள் எல்லாமே வெற்றியாகிறது கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிறது தொழிலுக்காக வீடு வாங்குறது தொழிலுக்காக இடம் வாங்குறது தொழிலுக்காக சொத்துக்கள் வாங்குறது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அதே மாதிரி ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க படிச்சு முடிச்சுட்டு ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல பதவி ஸ்தானத்தில் கேது வந்திருக்கனால நல்ல பதவி கிடைக்கும் முக்கியமாக வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படித்து முடிச்சு இந்த நீட் எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணாமல் இருப்பீங்க இல்லையா இந்த டைம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் ரிசபர் ராசியில் பொதுவாகவே எல்லாருமே பாஸ் ஆகுங்க ஆனால் ரிசபர் ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல வந்திருக்கனால இந்த நீட் எக்ஸாம்ஸில் ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் வந்து யோசிக்காம ட்ரை பண்ணுங்க யாருக்கெல்லாம் தான் இன்ட்ரிவியூ அட்டன் பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வேலை கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கு சேம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா படிக்கக்கூடியவங்க வந்து என்னன்னா படிப்புல நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல ஞாபகத்திறன் படிப்புல நல்ல ஆர்வம் இது எல்லாமே கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது ரிசர்வ் ராசியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக கிடைக்கும் நீங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தாய் வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்ல வந்து எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும் அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சால்வ் ஆகும் தாயாருடைய சொத்துக்கள் தானா தேடி வரும் தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருக்கணும் பொதுவாகவே வந்து உங்களுக்கு தொழில் தான் இந்த இதுல வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு அதனால வந்து இந்த வேற எதுலையுமே ஃபோக்கஸ் இல்லாம உங்களுடைய பிசினஸ் உங்களுடைய ஜாப் உங்களுடைய ஃபியூச்சர் இதுல வந்து கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த டைம்ல நீங்கள் என்ன என்னட் போடுறீங்களோ அது எல்லாமே கை மேலே பலன் கிடைக்கும் அப்போ நீங்க ஈஸியா செட்டில் ஆயிரம் அதுக்குண்டான வழிவகை தான் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்குது இதை யூட்டிலைஸ் உங்களோட கையில தான் இருக்கு அதே மாதிரி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் போவீங்க விழிப்புணர்வோடு தான் போவீங்க ஆனால் ஆப்போசிட்டில் வரவங்க வந்து அதே கான்செப்டில் வருவாங்களா அப்படின்னு தெரியாது ஸோ இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க அது இல்லாமல் நீங்கள் உங்கள் தாயாரோடு போறீங்க அப்படின்னா இன்னும் மேலும் கவனமாக இருக்கணும் மேக்ஸிமம் நைட் டைம் ட்ராவல் பண்ணுறது லாங் ட்ரை ட்ரைவ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க இருந்தாலும் இந்த நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து எடுக்கிறதோ இல்ல வண்டிக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதே மாதிரி நிறைய வீடு கட்டக்கூடிய கனவுகள் இருக்கும் வீடு வாங்கக்கூடிய கனவுகள் இருக்கும் ஏற்கனவே வாங்கி ரெனோவேஷன் பண்ணி குடி இந்த கேது வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால அதை அமைச்சு கொடுப்பாரு உங்களுக்கு ஒரு விஷயம் தேடி வரும்போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் கணபதி வழிபாடு ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெய் கடையில் வெள்ளருக்கு வச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா வெள்ளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எரியாது ஸோ வெள்ளருக்கு திரியின் வாங்கிக்கோங்க நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை பூஜா ஸ்டோர்ஸ்லேயோ கிடைக்கும் அது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வெள்ளை நூல் எடுத்து அதை வந்து அப்படியே சுற்றிட்டு அதை போட்டு தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சிடணும் அப்போ தான் அது எரியும் இல்லைன்னா எரியாது அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு அகல் விளக்கு மண் தீபம் வாங்கி பேராசூட் ஆயிலெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க அதாவது சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வாங்கி தீபம் போடுங்க அந்த தீபம் நல்லா போது உங்களுக்கு என்ன காரியங்கள் எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும் விநாயகரை வேண்டிட்டு போடுங்க இப்போ நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஏழு ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரத்தில் இதை போடுங்க நிறைய பேர்த்துக்கு இது சக்ஸஸ் ஆகிருக்கு இப்போ நாலாம் இடத்துக்கு கேது வந்திருக்கனால சொத்து சேர்க்கை ரிசபராசை பொறுத்த வரைக்கும் உறுதியாக உண்டு சொத்து so, சொருக் சொத்து சேர்க்கை ரிசபராசியை பொறுத்தவரைக்கும் உறுதியாக உண்டு கண்டிப்பா நீங்க வாங்கிடலாம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு யோகம் இருக்கு பொதுவாவே பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கனால தொழில் ரீதியா நீங்க வெளிநாடு போறது வெளி வெளியூர் போறது இந்த மாதிரி விஷயங்கள் தொழிலுக்காக போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் தந்தையார் வழி சொத்துக்கள் தந்தைக்கு நல்ல வருமானங்கள் இது எல்லாமே இருக்குது பொதுவாவே வந்து கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல பெரிய வளர்ச்சியாக இருக்குங்க படிக்கிற குழந்தைங்களும் படிக்க நல்லா வருவாங்க மிகப்பெரிய உயரத்துக்கு அதாவது ஒரு பெரிய பாராட்டு அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு அரசியல் துறை அதாவது எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி நாலாம் இடத்துக்கு பதவி ஸ்தானத்துக்கு வரனால ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது மிகப்பெரிய லெவல்ல இருக்கு பொதுவாகவே இந்த ராகு கேதுக்கள் தான் வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கனால இந்த வந்து நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகள் மாறி நல்ல நிலைக்கு உங்களை உயர்த்தி கொண்டு போகும் இதுக்கு நீங்க இந்த பரிகாரங்களை சொல்லக்கூடிய பரிகாரங்களை மட்டும் செஞ்சுக்கோங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு அதுவும் பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கு மிக் மிக முக்கியமாக வந்து கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கை தூக்கும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்போது நீங்கள் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கணவன் மனைவியிடையே வந்து சம்டைம் வந்து பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அவங்களெல்லாம் அனுசரித்து போகணும் பொரு பொருளாதாரம் இருந்துட்டாலே நிறைய விஷயங்களை கிளியர் பண்ணிட முடியும் இதை நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு சொல்லி புரிய வச்சுதான் ஆகணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல டைம் முன்னேறதுக்கு காலகட்டங்கள் ஸோ உங்களுடைய கெரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஃபேமிலிக்குள்ளே சொல்லி டிஸ்கஸ் பண்ணுங்கள் இந்த டைம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னால் குரு வந்து ராகுவை பார்க்குது ஸோ அதனால் நல்ல டைம் இருக்குது நல்ல வாய்ப்புகள் இருக்குது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கங்க ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே இருக்குது நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு சொத்து சேர்க்கை எல்லாம் உண்டு மிகப்பெரிய லெவலில் இது அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுவோம் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து இது சொத்து வாங்கி போகிறதுக்கு உண்டான டைமாக இருக்குது நல்ல டைமு பீக்கில் போகும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சியும் நல்ல மாற்றங்கள் பதவி மாற்றங்கள் இது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஹெல்த்து ரீதியாக பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி சுவாச ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் பார்த்துக்கணும் ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும் நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸை ஏற்படுத்தி கொடுத்துடும் கொடுத்துருவாரு அதுவும் சூரியனுடைய வீடாகவே இருக்கனால அதில் பார்த்துக்கோங்க அதே மாதிரி கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆனால் பொருளாதார ரீதியாக இந்த ராகுக்கு இது வந்து நல்ல ஒரு உயர்வான நல்ல மாற்றங்களை தான் கொடுக்கும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய நீங்கள் கொஞ்சம் சின்சியராக எஃபோர்ட் போட்டீங்க உங்களோட தொழிலில் கவனத்தை செய் இது பண்ணுனீங்க அப்படின்னா கடனே உங்களுக்கு இல்லாத வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும் யார் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவங்கள கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் இப்போ உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் சொல்கிறேன் ஆசையில உங்களுக்கு கடன் ரீதியா பிரச்சனை இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரங்கள் சொல்றேன் அந்த பரிகாரங்களை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நல்ல சொத்து சேர்க்கையே உண்டு பண்ணிடும் ஆசையை பொறுத்த வரைக்கும் பத்தில் வந்திருக்கக்கூடிய ராகுவும் நான்காம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேதுவும் நல்ல பொருளாதார வளர்ச்சியே கொடுக்கும் அதே மாதிரி ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய கவனங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்